வணக்கம் நண்பர்களே, நாம் தினமும் பயன்படுத்தும் மிக முக்கியமான ஒன்று INTERNET. ஆனா ஒரு நாள் திடீரென்று INTERNET முழுக்க முடிந்துவிட்டால் என்ன ஆகும் தெரியுமா? இது சாதாரண டிஸ்டர்பன்ஸ் இல்ல, மனித வரலாற்றையே மாற்றிவிடும் பெரிய சம்பவம். வாங்க பார்ப்போம். InternetShutdown equal to புதிய உலகம் எப்படி இருக்கும்? முதல் 10 நிமிடங்களில் நடக்கும் மாற்றங்கள். INTERNET சட்டென்று முடிந்த 10 நிமிடங்களுக்குள்ளே வாட்ஸ்அப், இன்ஸ்டா, யூடியூப், கூகுள் எல்லாம் 0% வாக்கிங். அனைவரும் என்னாச்சு என்று பார்ப்பான் என்றாலும் யாருக்கும் காரணம் தெரியாது. முதலில் நெட்வொர்க் இஷ்யூ மாதிரி தோன்றும். ஆனா 10 நிமிடங்கள் கழிச்சு பயம் ஆரம்பமாகும். ஒரு மணி நேரத்தில் எல்லாவற்றையும் உணர ஆரம்பிக்கும். யூபிஐ பேமெண்ட் வேலை செய்யாது. ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் அனைத்தும் முடக்கம். ஏடிஎம்களில் பெரிய வரிசை. Online ticketing, cab booking, food delivery complete shutdown. நாம டிஜிட்டல் உலகத்துக்கு எவ்வளவு டிபெண்டன்ட் என்று அப்போதுதான் புரியும். 24 மணி நேரம் கழித்து ஒரு நாள் முழுக்க INTERNET இல்லனா உலக பொருளாதாரம் ஃபர்ஸ்ட் ஹிட் ஆகும். ஸ்டாக் மார்க்கெட் நேரடியாக விழும். பேங்க்ஸ் டேட்டா சிங்க் ஆகாது. ஃபிளைட்ஸ், ஏர் டிராஃபிக் சிஸ்டம்ஸ்ல குழப்பம். Hospitals, online medical records unavailable. இது லேசான விஷயமில்ல. Modern world equal to internet backbone. ஒரு வாரத்தில் உலகம் எப்படி இருக்கும்? 7 டேஸ் INTERNET இல்லனா அனைத்து சப்ளை செயின்ஸ்களும் கிராஷ் ஆகும். ஆன்லைன் ஆர்டர்ஸ் இல்லை, கார்கோ டிராக்கிங் இல்லை, ஷிப்பிங், டெலிவரி எல்லாம் ஸ்டாண்ட் ஸ்டில். ஸ்டோர்ஸ்ல ஃபுட் ஐட்டம்ஸ் குறைய ஆரம்பிக்கும். கேஷ் ஒன்லி சொசைட்டியாகி போகும். தகவல் பரவல் மெதுவாவதால் ரூமர்ஸ் மற்றும் ஃபியர் ஸ்ப்ரெட் ஆகும். ஒரு மாதம் INTERNET இல்லாமல் இருந்தால் உலகம் மீண்டும் 90s காலத்துக்கு திரும்ப லிட்ரலி திரும்பும். International trade almost dead. Online education 0%. IT companies all shut down. Google Map இல்லாமல் பயணம். சோஷியல் மீடியா இல்லாமல் தகவல் முழுக்க offline. People start using radio, newspapers, landline phones, physical cash. World powers மீண்டும் மிலிட்டரி கம்யூனிகேஷனை, ஆஃப்லைன் டெக்கை பயன்படுத்த ஆரம்பிக்கும். மனிதர்களின் வாழ்க்கை எப்படி மாறும்? நமக்கு இப்ப இன்கன்வீனியன்ஸ் போல தெரிந்தாலும் ஒரு பெரிய பாசிட்டிவ் மாற்றமும் வரும். மக்கள் நேரில் பேச ஆரம்பிப்பார்கள். சமூக உறவுகள் அதிகரிக்கும். குழந்தைகள் மீண்டும் வெளியே விளையாடுவார்கள். மன அழுத்தம், சோஷியல் மீடியா கம்பேரிசன் குறையும். ஆனா உண்மை என்ன? INTERNET இல்லாம மாடர்ன் சிவிலைசேஷன் சர்வைவ் ஆகாது.
Internet மீண்டும் வந்தால்? நாட்கள் கழித்து இன்டர்நெட் மீண்டும் பேக் ஆனா உலகம் சுவாசிப்பது போல இருக்கும். அப்படி ஒரு நொடியில்தான் இந்த தொழில்நுட்பம் நம்மை கனெக்ட் பண்ணி வைத்திருக்கிறது. இதுவரைக்கும் பார்த்ததற்கு நன்றி நண்பர்களே. இது The Short Truth. இன்னும் இப்படிப்பட்ட அறிவியல், tech சுவாரஸ்ய வீடியோக்களுக்கு LIKE, SHARE, SUBSCRIBE மற்றும் கமெண்ட் செய்ய மறக்காதீங்க.